ஆசை பட்டேன் மோசம் செய்தாய் பெண்ணே நீ நிஜம் என நினைத்து உன்னிடம் பழகினேன், ஆனால் நீ போலி என எனக்கு பாடம் புகட்டி என்னை விட்டு விலகி சென்று விட்டாய். யாரிடமும் இதுவரை தோல்வியை காணாத நான் முதல் முறையாக உன்னிடம் தோற்று போய் இருக்கிறேன். அளவுக்கு அதிகமாகவே உன் மேலே ஆசை வைத்தேன், அதனாலோ என்னவோ என்னை அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறாய். ஒரு காலத்தில் நீங்கள் என்னை பார்க்க வரும் நாட்களே எனக்கு பொன்னான நாட்கள் என சொல்லி என்னை உசுப்பேத்தி தன் வசப்படுத்திய இதே உன் வாய்தான் இன்று எனக்கு ஆகாத பெண்ணாக விலகி சென்று விட்டாய். இப்பவும் எனக்கு சந்தோஷம் தான், ஏனெனில் ஆரம்பத்திலேயே என்னை விட்டு விலகி சென்று விட்டாயே, அதனால் தான். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.